வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் உள்ள நன்மைகள் பற்றி பார்க்க போறோங்க. நம்ம தோலுக்கு தரும் அற்புதமான நன்மைகள் குறித்து பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். இது ஒரு சாமானிய எண்ணெய் இல்லைங்க, பாட்டிக்கு தெரிந்த ரகசியம்தான். இப்போ மாடர்ன் ஸ்கின்ல ட்ரெண்ட் ஆயிருச்சுங்க. இந்த தேங்காய் எண்ணெய் பாத்தீங்கன்னா தோல்ல உள்ள ஈரப்பதத்தை பாதுகாக்குங்க, பருக்கள் மற்றும் கிருமிகளை தடுக்கும், அலர்ஜியை குறைக்குங்க, தோல் நல்லா பளபளப்பா வச்சிருக்க உதவும், சிறு புண்கள் மற்றும் வெடிப்புகளையும் குறைக்கும். குழந்தைகளுக்கு இது மிகவும் பாதுகாப்பானதுங்க. முதலில் தேங்காய் எண்ணெய் அருமையான இயற்கை மாய்ஸ்சரைசருங்க. உலர்ந்த தோலை நனைய வைத்து தோலை நல்லா மென்மையாக்குங்க. குளித்த பிறகு தோலில் தடவினால் தோல் நல்லா தேயாம பாதுகாப்பா இருக்குங்க. இந்த தேங்காய் எண்ணெயில இருக்க ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஃபங்கல்கள் தன்மை பருக்கள், பூஞ்சைகள் போன்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்தி முகப்பரு பிரச்சனைக்கு சிறந்த இயற்கை தீர்வாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா தோல் எளிதிலேயே எரிச்சல் ஆகுங்க. எரிச்சல் மட்டும் இல்லைங்க, அந்த இடம் பாத்தீங்கன்னா தடிப்பாய் சிவப்பாகுங்க. இந்த நம்ம தேங்காய் எண்ணெயை அந்த இடத்துல தடவுனோம்னா நம்ம தோலுக்கு ஸ்மூத்திங் எஃபெக்டா இது இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, அலர்ஜியும் இது குறைக்குங்க. இந்த தேங்காய் எண்ணெயை நீண்ட நாள் பயன்படுத்தினா ஒரு இயற்கையான க்ளோ தருங்க. அது மட்டும் இல்லைங்க, தோலோட அமைப்பு மிருதுவாக்கும். அனைவரும் பார்த்து உங்க ஸ்கின் சாஃப்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. தோலில் வெடிப்பு மற்றும் சிறு புண்கள் இருந்தால் அந்த இடத்தில் தேங்காய் எண்ணெய் தடவினால் சீக்கிரம் குணமாகும். இது ஹீலிங் மற்றும் ரீபேர் தன்மை கொண்டதுங்க. இந்த தேங்காய் எண்ணெய் பாத்தீங்கன்னா வேதிப்பொருள் கலக்காத இயற்கை பராமரிப்பு எண்ணெய் தாங்க. இது வெறும் பெரியவர்களுக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைகளுக்கும் இது பாதுகாப்பானது. குழந்தையோட தோலை மென்மையாக்கி இயற்கையாகவும் பாதுகாப்பாக வச்சிருக்க உதவுங்க. இதுவரை நீங்க கேட்ட எல்லா நன்மைகளும் சிம்பிளாவும் சேஃபாவும் இருக்குங்க. ஒரு எண்ணெய் தான் தேங்காய் எண்ணெய்ங்க. நீங்களும் பயன்படுத்தி பாருங்க. உங்கள் தோல் உணரும் மாறுதலை நீங்களே உணர்வீர்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்குங்க. எங்க கிட்ட இந்த சுத்தமான தேங்காய் எண்ணெய் மட்டும் இல்லைங்க, தேங்காய் எண்ணெயில் செஞ்ச சோப்பும் எங்க கிட்ட இருக்குங்க. இந்த ரெண்டு பொருளும் உங்களுக்கு வேணும்னா கீழே கொடுத்திருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்க ஸ்கின் டைப்புக்கு இந்த வீடியோ எப்படி பயனா இருந்துச்சுன்னு சொல்லுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.